My team எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம் யாருமே பேசல மஞ்சு வாரியரை பத்தி, அவங்க இல்லாததால நம்ம யாரும் பேசவே இல்லை. அவங்களும் அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன். சும்மா ஒரு கெஸ்ட் ரோலு ஒரு 3 நாள் வரீங்களான்னு தான் கூப்பிட்டேன். ஓகேனாங்க. 3 சீன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன். 3 சீன்னு சொன்னேன். இப்போ 2 பாட்டு இருக்கு அவங்களுக்கு படத்துல. படத்துல வந்து she plays a very important role. அவங்களோட அசுரனுக்கு அப்புறம் அவங்களோட ஒர்க் பண்றோம். இந்த the commitment again she brings in, அந்த ஒரு கேரக்டருக்கு அவங்க கொடுக்குற லைஃப் அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த ரோல் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஸ்பெஷலான ரோல் தான் அது. ஒரு படம், அவர் என்னுடைய நண்பர், அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அது என்ன கம்பெனி? அது இந்தியன் ஏதோ சேஃப்டி கம்பெனி, ஒரு கம்பெனி, இந்தியன் சினிமா சேஃப்டி கம்பெனின்னு ஏதோ ஒரு கம்பெனி வச்சிருக்காரு அவரு. எங்க படத்துல வந்து இந்த காட்டுல ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் அவங்க வந்து அந்த சேஃப்டிக்காக ஒர்க் பண்ணாங்க, அந்த க்ரூ மெம்பர்ஸோட சேஃப்டிக்கு. அதை பத்தி சொல்ல சொல்றாரு அவர். எனி ஒரு படம் ஒரு டீசெண்டான படமா மாறுறதுக்கு அந்த டீம் தான் காரணம். அண்ட் அந்த டீம்ல வந்து திரும்ப ரிப்பீட் பண்றேன், assistant directors, assistant cameraman and art department assistant, managers, production assistants, எல்லாருமே வந்து அதுல இருக்கிறவங்க. அவங்களுடைய கமிட்மெண்ட் தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுது. சேதுவோடைய கமிட்மெண்ட் அண்ட் ஒரு விஷயத்த அவர் உள்வாங்கிறது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்றது, இது எல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஏன்னா இந்த படத்தோட சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே விடுதலை தான் வாத்தியார், விடுதலை தான் எல்லாருக்குமே கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கத்து கொடுக்க போகுது. ஸோ நான் இந்த படத்துக்காக நிறைய பேரோட பேசி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணும்போது எவ்வளவு அவங்க அதை உள்வாங்குறாங்கன்றதை பொறுத்து தான் என்னோட லேர்னிங் என்னவா இருக்குன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இந்த படம் எல்லாருக்கும் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் படம் ஃபைனல் ஸ்டேஜஸ்ல இருக்கு, முடிக்கிறதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது முடியும் போது இன்னும் நிறைய கத்துக்கிட்டு இருந்திருப்போம்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த மியூசிக் ஸ்டேஜ்ன்றதால எக்ஸ்ட்ரா ஒன்னு என்ன சொல்ல விரும்புறேன்னா, நான் வந்து இந்த படத்தை